நந்தினி வீட்டில் பேசுவியா உங்கள் அப்பா கூட?
பேசும் அப்பா. ஏன் கேட்கிங்க அப்படி?
இல்லடி, மச்சாட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லிச்சுல, அதான் இங்கே வந்து நீ மச்சான் கூட இருக்கல, அதான் அவட பேசதான் கோப்பில்லைன்னு கேட்டோம்.
மாமா வந்து கூப்பிட்டு நான் மாமா கூட வந்தேன்னா கண்டிப்பாக அப்பாவுக்கு சரியான கோவம் வந்துருக்கும். அண்ணன் வந்து அப்பாவை நல்லா திட்டிட்டான். திட்டி நான் கூட்டிகிட்டு போகிறேன் என் தங்கச்சேன்ட்டான். அப்பா அம்மாவும் சொல்ல தான் செஞ்சாவ, திருப்பி அவங்க கூட அனுப்பாண்டான் அப்படின்ட்டு. அண்ணன் தான் திட்டினான்னு சொன்னேன்ல, அவன் கூட தான் அவன் இருக்கணும் ஆ அப்படின்னு சொல்லி ஏசி கூட்டிகிட்டு வந்துட்டான். அண்ணன் கூப்பிட்டு வந்ததுனால அப்பா கோவப்படாது.
சரி, நீ மாமாட்ட பேசுகிற மச்சான் தெரியுமா?
தெரியாது, தெரிஞ்சது அவ்வளோதான், தொலைச்ச விடும். நானாக கால் பண்ண மாட்டேன்டி அப்பாவுக்கு. அப்பாவாக கால் பண்ணும், எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா பற்றி கேட்குறதுக்கு பேசுகிறதுக்கு ஃபோன் பண்ணும், என்னன்னு பேசுவேன். இது பேசுகிறதே மாமா தெரிஞ்சால் என்ன சொல்லுன்னு தெரில. நான் ரொம்ப நாள் மறைக்க முடியாது, மாமா ஏசும் சொல்லணும் இல்லை, சொல்லாததுக்கு தான் எல்லாத்துக்கும் கோவப்பட்டுட்டு இருக்கு. திருப்பி திருப்பி சொல்லாமல் வச்சா மாமாவுக்கு ரொம்ப கோவம் வரும். எப்படியாவது சொல்லணும் இதை. சரி, உங்கள் அம்மா என்ன சொன்னாங்க?
அவங்க உடனே சொல்லியாச்சு, கிளம்பிங்க வா நான் பார்த்துக்கிறேன்ட்டு. ஃப்ளைட்டில் ஒன்று உடச்ச சொல்லியாச்சு.
கூப்பிட்டாங்களா? போறியா என்ன?
நான் போ பார்த்துட்டு வா அப்படிங்க. அவ போக மாட்டக்கா பாரு. சரி, ஒரு ஒரு மாசமா பத்து நாளாக இருந்துட்டு வா அப்படின்னு சொல்கிறேன்.
ஏன் அப்படி சொல்லுதிய நீங்கள்? அவளை ஏன் போன்னு சொல்லுதிய?
அதுக்கு இல்லை, அத்தையும் ஆசைப்பட்டிருப்பாங்கல்ல, அதான் கொஞ்ச நாள் இவளை வச்சு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். அதுக்காக தான் போய் இருந்துட்டு வான்னு சொல்கிறேன். அப்புறம் அவளை யார் போக சொல்கிறேன்?
சரி, இனி போறியா என்ன? உனக்கு ஆசையாக இருக்கா என்ன?
அம்மா சொன்ன உடனே வா அப்படிங்கிறவ. நானும் அப்பா வந்து கூட்டுட்டுமா அப்படின்னு ஆகுது.
சரி, நீ அண்ணாட்ட சொன்னியா இல்லையா அதை?
உங்கள் அண்ணன் முந்தி சொன்ன உடனே போப்பாம்மா. இப்போ போட்டால் அம்மா கூப்பிடுறதாக போய் இருந்துட்டு வராங்க. போக வேண்டாங்க இரு, அதான் சாமி அக்கா நந்தினி அக்கா அப்புறம் என்ன அப்படின்னு யோசித்தோம். இல்லை, இது ஒரு டைலாக் வேறு சொல்லிடுறாண்டி. சாமி அக்கா இங்கே தானே இருந்தாங்க, நீனும் இங்கே தானே இருந்தா, அதான் சொல்லி ஏசிட்டு இருக்கேன். அப்புறம் எல்லாரும் குறை சொல்லதுக்கா அவியலிங்கத்துக்கு எல்லாம் இங்கே தானே பார்த்துருக்கோம் நம்ம. அப்புறம் உனையை மட்டும் அங்கே அனுப்பிட்டோம்னா இனி குறை சொல்லதுக்கா அப்படின்னு யோசித்தோம். ஏய், ஒரு பத்து நாளாட்டி இருந்துட்டு இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும், அவ்வளோதான். இதே இது ஊர்லேயே இருந்திருந்தால் அவங்க பார்க்க வந்துடுவாங்க. இவ்வளோ தூரமாக இருக்கிறதுனால தான் ஆசைப்படுறாங்க. சரிதான் அக்கா, ஆனால் விடணுமா நம்பிட்டாளுங்க விட மாட்டேக்க. மச்சான் முந்தி போவா போம்மா, இப்போ போயிட்டு வரேன்டான்னா இருபவின்னு ஏசுதான். போகணுன்னு சொல்லாத அப்புறம் அடி வாங்காதாங்க. உங்கள் வண்டிற மாதிரி எல்லாம் இங்கேயே பார்த்துக்கிடுவோம் நான் டெலிவரி வரைக்கும். எங்கள் அம்மா தேவையில்லையா அவனுக்கு. நீ சொல்லு, நீ அத்தையை போய் பார்க்கணும் போல இருக்க உனக்கு சொல்லு. அம்மா அப்பா பார்த்தா நல்லா தான் இருக்கும் நேரில். நேரில் சொல்லலக்கா அப்படின்னு நம்பிக்கை கொஞ்ச நாள் இருந்தால் நல்லா தான் இருக்கும். அப்போ ஒன்று பண்ணுவோம் இரு. என்ன பண்ண போறீங்கக்கா? எதிரி நீ பெரிய மச்சான் சொல்லு. மச்சான் பாலா மச்சான் சொன்னால் பாலா மச்சான் கேட்கும்.
பெரிய மச்சான் நீ சொன்னா சரின்னு உடனே சொல்லும். சொல்ல நீ.
அது சரி, உங்கள் பெரிய மச்சான் நான் சொன்னோன்னே சரின்னு சொல்லிடும்ல. நீ இங்கே தானே இருந்த, பிறகு அவளை அனுப்பி விடுதான்னு என்னைய பிடிச்சி ஏசி விடும். நீங்கள் சொன்னாலாட்டும் கொஞ்சம் சரின்னு சொல்லும்.
ஏன்னு இப்படி சொல்கிற? நீ சொல்லு மச்சான். ஒன்றுமே சொல்லாது, நாங்களும் சேர்ந்து சொல்கிறோம், நீ ஆரம்பிச்சு விடு.
என்ன ஸ்டார்டிங் ப்ராப்ளமா?
சொல்லு நந்தினி. கவிக்கு ஆசையாக இருக்குல்ல அத்தையும் மாமாவும் பார்க்கணுன்ட்டு.
சரி சொல்கிறேன்க்கா, மாமாட்ட சொல்கிறேன். சரியா?
யாசுக்கு விவேகம் இன்னைக்கு தூக்கமே வரலையா இருக்கு. அதானே போய் முழிச்சா இருக்கான் பாரு, தூங்குதானே பாரு.
யாசனைக்கு அத்தை கூட தூங்குவான். என்னம்மா நம்ம ரெண்டு பேரும் தூங்குவோமாம்மா?
ஓ போய் தூங்குங்க ரெண்டு பேரும். ஆ நல்லா தூங்க வைப்பான் அத்தைய. அவன் தூங்க மாட்டான்.
யாசு நீ அத்தை தூங்க வைப்பியாம்மா பெரியப்பா மாதிரி?
உனக்கு எல்லாரும் மச்சனை மாதிரி தூங்க வைக்கணும்னு மச்சனை நல்லா ஏமாத்திட்டு இருக்கேன். தூங்க வைங்க தூங்க வைங்கன்னு.
நானே சொன்னேன், மச்சான் தான் அப்படியே செஞ்சு பழக்கமாக்கிட்டு.
என்னது அது மைனிக்கு வந்திருக்கு. போச்சு மைனி, சூப்பர் மைனி. மைனி சொல்லவே இல்லை போங்க. மைனி இப்போ உங்கள்கிட்ட சொல்லவா இல்லைன்னு அண்ணன் சொல்லணுமா தெரியலையே. அண்ணாட தானே மைனி சொல்லுன்னு சித்தப்படுவாப்புல. இப்போ அண்ணன்கிட்ட எப்படி சொல்ல? சரி மைனிட்டே சொல்லும். மைனி அண்ணன் சொல்லிடுவாங்க. என்னாச்சு ஃபோன் எடுக்க மாட்டேக்கா, தூங்கிட்டவெல்லாம். சரி சமயம் மைனி கட்டிப்போம். போச்சு இவியில் எடுக்க மாட்டேக்காவ. மத்தியானம் எல்லாம் சாப்பிட்டு தூங்கிட்டாவளா? சரி போய் மைனி போட்டு பார்ப்போம்.
யார் அம்மா பொண்ணு அடிக்கவளா மறுபடியும்? யார் அத்தையா? இல்லை சுனில் அடிக்கும்.
என்னம்மா அவனுக்கு அட்டன் பண்ணு.
எப்பாடா ஃபோன் அட்டன் பண்ணிட்டாவளா? சரி சரி. ஹலோ,
சொல்லுடா, என்ன எப்படி இருக்க, என்ன பண்ணுற?
எனக்கு என்ன மைனி, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? குட்டி பாப்பா எப்படி இருக்கா வயிற்றுல?
ஏண்டா குட்டி பாப்பான்னு உனக்கு எப்படி விளையாட்டு தெரியும்?
சமயமணி நீங்களும் அங்கே தான் இருக்கீங்களா? உங்களுக்கு ஃபோன் அடித்தா நீங்கள் எடுக்கல, அதான் இப்போ பையன் மணி அடித்தேன். எப்படி இருக்கீங்க மைனி? யாஸ் எப்படி இருக்கான்? ரியா பாப்பா எப்படி இருக்கான்?
எல்லாரும் நல்லா இருக்காங்க. நீ எப்படி இருக்க? அங்கே அத்தை மைனி வெங்கேஸ்வரா எப்படி இருக்க?
நாங்கள் எல்லோரும் நல்லா இருக்கோம். சரி ஃபோன் மட்டும் ஏன் எடுக்கல?
ஃபோன் பண்ணியா? ஃபோன் எங்கள் ரூமில் இருக்குடா, நான் பவிட்ட உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா. மைனி என்ன மாத்திரை போட்டாச்சா? செக்கப் பண்ணிடலாம்.
போனடா, மாத்திரை போட்டேன். சரி என்னடா கால் பண்ணிட்டேன் நேரம்?
மைனி நந்தினி மைனி எங்க? அவியல்கிட்ட தான் ஒன்று சொல்லணும்னு ஃபோன் அடித்தேன். அவிய ஃபோன் எடுக்கல. அப்புறம் சாமி மைனிக்கு அடித்து சாமி மைனி எடுக்கல. திருப்பி அதுக்கப்புறம் உங்களுக்கு அடித்தேன். நான் ஒருவேளை ஃபோன் எடுக்கலன்னு ரெண்டு நேரம் மதியம் தூங்கிட்டா போலுக்கு நீ எந்திக்கலன்னு நினச்சேன்.
எங்கடா தூங்க? யாஸ் தூங்கவே மாட்டேன். அது ஏன் நீ தூங்கலை? அதான் நாங்கள் எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
அப்போ நந்தினி மைனி இங்கே தான் இருக்காவளா?
ஆமாடா இங்கே தான் இருக்கா. சொல்லு.
ஆ பேச மாட்டாவ, என்னாச்சு?
சொல்லுங்க சார்.
மைனி ஏன் மைனி?
சொல்லுடா, ஏக்கு பண்ணிடுச்சா? என்னாச்சு? கிரிக்கெட் விளையாட போறியா?
விளாட போல மைனி, உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் சொல்ல தான் நான் ஃபோன் அடித்தேன்.
என்னடா சர்ப்ரைஸு?
மைனி உங்களுக்கு ஒரு ஸ்பீட் போஸ்ட் வந்துச்சு மைனி.
என்னடா சொல்லு.
மைனி எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களா? அந்த சர்டிஃபிகேட் வாங்க போலையா?
போகலை. ஏன் கேட்க?
ஏன் மைனி போகல?
ஏன் போகலன்னா என்ன கேட்க சொல்ல? உங்கள் அண்ணன்ட்ட பேச மாட்டானா? உங்கள் அண்ணன் கூப்பிட்டா வராது, அதுக்கு தான்.
அதான் லெட்ரு வந்திருக்கு, வீட்டுக்கு லெட்ரு அனுப்பியிருக்காங்க. அதை அங்கே தான் வந்திருக்கு. அவன் என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தா, அக்காட்ட கொடுத்துரு என்னன்னு தெரில அப்படின்னு.
அவள் பிரித்து பார்க்கலையாக்கும்.
பிரித்து பார்க்கல, அக்காட்ட கேட்டுக்கா அப்படின்னு சொன்னான். சொல்லிருந்தான்.
இப்போ நீ ஏன்டா பிரித்து பார்த்தா?
மைனி நான் பிரித்து பார்த்தா நீங்கள் திட்ட முடியல, நான் பிரித்து பார்த்தா தான் என்னன்னு சொல்ல முடியும்.
சரி சொல்லு, என்ன சர்டிஃபிகேட் வாங்க வர சொல்லியிருக்காங்களா?
சர்டிஃபிகேட்டு வாங்கணுமா மைனி? எனக்கு ட்ரீட் வைங்க.
ஏண்டா சர்டிஃபிகேட் வாங்க போகிறதுக்கெல்லாம் உனக்கு ட்ரீட்டாடா?
மைனி ட்ரீட் சர்டிஃபிகேட்டுக்கு இல்லை, எக்ஸாம் பாஸ் பண்ணதுக்கும் ப்ளஸ் மைனிக்கு போஸ்டிங் வந்துட்டு.
இல்லை என்ன சொல்கிற? என்னடா வளருத, ஒழுங்கா படிச்சு பற்றி இல்லையா?
நீ என்ன மைனி என்னையவே சந்தேகப்படுத்திய? படிச்சு பார்த்துட்டு தான் சொல்லுது. நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புதேன் எல்லாத்துக்கும் வாட்ஸ்அப்பில் பாருங்கள்.
சொல்லு, என்னடா சொல்லுதேன்?
மைனி உண்மையாக தான் மைனி, நீங்கள் நினச்ச மாதிரி தான் போங்க. ஆனால் ரெண்டு ஆஃபர் வந்திருக்கு, நீங்கள் தான் சூஸ் பண்ணணும்.
என்ன ஆஃபர்லாம்?
ஒன்று பேங்கு, இன்னொன்று டீச்சிங்கு. மைனி என்னென்னு முடிவு பண்ணுங்கள். சரி ட்ரீட் எப்போ போவிய?
ட்ரீட்டை உங்கள் அண்ணன்ட்ட கேளு.
என் அண்ணனே எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கான், அண்ணன்ட்ட கேட்க சொல்லுதியே. உங்களுக்கு தானே வேலை கிடச்சிருக்கு, நீங்கள் தான் தரணும். எப்போன்னு சொல்லுங்கள்.
நான் வேலைக்கே போகலையாடா, போன பிறகு தாரேன்.
அதெல்லாம் தெரியாது, மூணு வாட்டி தாங்க.
சரிடா தாரேன். மாமாட்ட பைசா வாங்கி போட்டு விடுதேன். இல்லைன்னா மாமா போட்டு விட சொல்கிறேன், போட்டு விடு உனக்கு, நீ செலவு பண்ணிக்கோ.
Okay thank you.
மாமாட்ட சொல்லிட்டியா என்ன?
இல்லை அண்ணன் தான் சொல்லலான்னு பார்த்தேன், பிறகு சொல்லலை. உங்கள்கிட்ட சொல்லிடலாம், நீங்கள் அண்ணன்ட்ட சொல்லிடுங்க.
சரி நீ வை, நான் மாமாட்ட பேசிட்டு பிறகு பேசுகிறேன்.
ம் சரிங்க மைனி. சமயமணி பைமணி வைக்க பிற பண்ணுறேன். மைனி நல்லா சாப்பிடுங்க, மாத்திரெல்லாம் போட்டுருங்க.
சரிடா சரி. ஏய் congrats D Nandini, congrats Nandini.
Thanks ரெண்டு இடத்துக்கும். சரி பவி, என் ஃபோன் ரூமில் அடகு, உன் ஃபோன்லேருந்து மாமாவுக்கு ஃபோன் அடி.
என்ன பேசு. Excuse me sir.
ஏ கவி சொல்லு என்ன?
சார் நீங்கள் ஏன் சார் டெல்லி போயிட்டீங்க இங்கே வராமல்?
ஏன் நான் டெல்லி போனதில் உனக்கு இப்போ என்ன பிரச்சனை? இப்போ ஏன் அதை வந்து கேட்டுட்ருக்கேன்?
ஏன் சார் இப்படி சொல்லாம அங்கே போனீங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் நீங்கள் எல்லாமே இங்கே.
நான் இல்லாமல் கஷ்டமாக இருக்கா? எதுக்கு?
சார் அட்லீஸ்ட் உங்களை பார்த்துட்டாவது இருந்திருப்பல சார்.
என்ன உனக்கு இப்போ ஆடுற வேணுமா? ஆ
சார் அப்படி சொல்லாதீங்க சார்.
என்னால் உங்களை மறக்கவே முடியல. நீங்கள் அங்கே போனோன்னா இன்னும் நினப்பு அதிகமாக தான் ஆச்சு. உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன் சார்.
புரியல, மறக்க முடியலையா? நம்ம என்னையக்கு நீ ஞாபகம் வச்சிருக்க?
சார் ஏன் சார் இப்படி கேட்குங்க? நான் உங்களை லவ் பண்ணுறேன்ல சார்.
இதுக்கு நான் எவ்வளோ நாள் விளக்கமாக சொல்லணும்? ஆ, எவ்வளோ கொடுத்தாலும் திருந்த மாட்டியா? ஆ, உன்னை நானாக லவ் பண்ணுன்னு சொன்னேன். போ, போய் வேலையை பாரு. வேலையை பார்க்கறத விட்டுட்டு இங்கே வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இங்கே வேலைக்கு படிக்க தூங்கலையா வைத்தியம்? ஹலோ
ஹலோ,
என்னாச்சு வைத்தியம், தூங்கலையா என்ன?
எங்கேருந்து தூங்க? உங்கள் பிள்ளையிலேருந்து தூங்க மாட்டக்கு.
தூங்க மாட்ட கவலை ரெண்டு நேரம் நினச்சிட்டாவ.
நிறைய பாடு உட்காந்துருக்காவா எங்கள் கூட பேசிட்டு கதை கேட்டுகிட்டே இருக்காங்க.
இப்போ நீங்கள் பிள்ளைகளை தூங்க வைக்க சொன்னா கதை பேசிட்டு உட்காந்துருக்கேன் மூணு நேரம். ம்,
நாங்கள் பிள்ளைகள தூங்க மாட்டக்கு. நான் தான் என்ன செய்ய நாங்கள் உட்காந்து கதை பேச வேண்டியது இருக்குது.
நீங்கள் கொஞ்ச நேரம் படுக்க வேண்டியதானே அவிய கூட.
அவ ரெண்டு பேரும் எங்களை தூங்க வச்சுருவாங்க.
நீ இதை சொல்ல கேட்டி போன் அடிச்சேன். சரி சமயம் போவீங்க, போய் சாப்பிட்டலாம் மாத்திரை போட்டலாம்.
இங்கே எல்லோரும் ஒன்றா தான் மாமா இருக்கோம். இப்போ வீட்டு தான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம்.
அப்படியா, சரி பேசுகிறேன்னா அப்புறம் ஏன் போன் அடித்தேன்?
எதுக்கு தெரியுமா? சரி கிளம்பி வீட்டுக்கு வாங்க.
வீட்டுக்கு வரணுமா? இப்போ வா.
ஆமாம், லீவ் போட்டு வாங்க.
இப்போ மாடி லீவ் போட்டு எங்க சொல்கிற பைத்தியம், அட்டி வாங்க போகிற பாரு.
இப்படிலாம் வாங்கிக்கிறேன். லீவ் போட்டு வரீங்களா இல்லையா? வெளியில் போய்ட்டுறோம் மாமா, கூப்பிட்டு போங்க.
வேலைக்கு வந்திருக்கேன், லீவ் போட்டு வாங்களா? லீவ் போட்டு வெளியே கூப்பிட்டு போகணுமா? அட்டி வாங்காத, சண்டே கூப்பிட்டு போகிறேன்.
சண்டையெல்லாம் கூப்பிட்டு போக வேண்டாம். இன்னைக்கு இப்போ வெளியே கூப்பிட்டு போகணும், வாங்க.
என்னாச்சு, அட்டி வேணுமா உனக்கு? சண்டே கூப்பிட்டு போகிறேன்ட்டெல்லாம் வேலையில் இருக்குடி, வேலை இருக்குது கொஞ்சம்.
சரி, வெளியே கூப்பிட்டு போக வேண்டாம். ஆனால் நான் இப்போ உங்களை பார்க்கணும். இப்போ வீட்டுக்கு கிளம்பி வாங்க சொல்லியாச்சு.
பார்க்கணுமா? அதுக்கு வீட்டுக்கு வரணும்? வீட்டில் இருந்தாண்டி காலைல வந்தேன், அப்புறம் என்ன? சரி வீடியோ கால் பண்ணுறேன், பை.
எனக்கு வீடியோ கால் பண்ண தெரியாதோ? வீடியோ கால்லாம் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு வாங்க.
அட்டி வாங்க போத்துக்கா, வீட்டுக்கு வாங்க வீட்டுக்கு வாங்கன்ட்டு. வேலைக்கு வந்தாங்கன்னு தெரியுது தெரியலையா? நைட்டு வரேன்.
இப்போ வர முடியுமா முடியாது அது மட்டும் பதில் சொல்லுங்கள். இப்போ வர முடியுமா முடியாது அது மட்டும் பதில் சொல்லுங்கள்.
என்னாச்சு இப்போ உனக்கு எதுவும் வேணுமா? சரி என்னன்னு சொல்லு, நான் வாங்கிட்டு வரேன். ஏன் வயிறு எதுவும் வலிக்காட்டி? ஆ, வீட்டில் இல்லையா என்ன?
நீங்கள் நினைக்கிறதெல்லாம் எதுவும் இல்லை. வெளியே கூப்பிட்டு போங்கன்னு. சரி வெளியே கூப்பிட்டு போக வேண்டாம், வீட்டுக்கு வர முடியுமா முடியாதா?
எது எமர்ஜென்சி அதை சொல்லும் முதல்ல.
எமர்ஜென்சிலாம் ஒன்றும் இல்லை. அப்படின்னா ஏன் இப்படி கூப்பிட போகிறேன்? வரீங்களா இல்லையா? நார்மலாக தான்.
என்ன உனக்கு கொழுப்பு அதிகமாயிட்டா? ஆ, என்ன சும்மாவா இருக்கேன்? நினச்ச நேரத்துக்கு கூப்பிடுதா வான்ட்டு. வேலைக்கு வந்திருக்கேன்னு தெரியுதில்ல, எமர்ஜென்சினா பரவாயில்ல, சும்மா கூப்பிட்டுட்டு இருக்கேன்.
இல்லை நான் வெளியூரில் எங்கேயும் இருக்கேனா, பார்த்து ரொம்ப நாள் ஆகிட்டு சரி பார்க்கணும் போல் இருக்குது வாங்கன்னா சரின்னு சொல்லலாம். காலையில் தானே ஆஃபீஸ் கிளம்பி வந்திருக்கேன். ஆ ஒம்பதரைக்கு அது வரைக்கும் அங்கே தானே இருந்தேன். இப்போ நைட்டு எங்கே போகிறேன்? வீட்டுக்கு தானே வருவேன். நாளைக்கு ஆஃபீஸ் கிளம்புற வரைக்கும் உங்க கூட தான் இருந்து தூங்க போகிறேன், உங்கள்கிட்ட தான் பேச போகிறேன். அப்புறம் என்னங்க?
சரி, அப்போ ஆஃபீஸ் முடிஞ்ச பிறகு தான் வருவீங்களா?
அதுதானே சொல்லிகிட்டு இருக்கேன். வேலைக்கு வந்தால் வேறு டைம் முடிஞ்சால் தான் வர முடியும் வீட்டுக்கு. எல்லோரும் வீட்டுக்கு எப்போ போகிறாங்களோ அப்போ தான் நானும் வர முடியும். நினச்ச நேரத்துக்கு வரையும் போவையுமா இருந்தால் என்ன? வேலை பார்க்கணும் இல்லை சொந்தமாக உங்கள் அப்பா வச்சுருக்கானு நினச்ச நேரத்துக்கு வர்றதுக்கு போகிறதுக்கு?
சரி, அதுக்கு ஏன் எங்கள் அப்பாவை இழுக்கீங்க? சரி, நீங்கள் எப்போ வரணுமோ அப்போமே வாங்க.
எதுவும் சொல்லணும்னா சொல்லு, எது வாங்கிட்டு வரணும்னா சொல்லு, இல்லை மெசேஜ் போட்டு விடு.
என்ன மெசேஜ் போடணும்?
உனக்கு என்ன தேவைன்னு போட்டு விடு, வாங்கிட்டு வரேன்.
எனக்கு எதுவும் தேவையில்ல.
அப்போ பவிக்கு சமையலுக்கு தேவையா?
ஏன் அவங்க ரெண்டு பேரும் உங்களை வீட்டுக்கு கூப்பிடுதாங்களோ எப்படி?
உன் பேச்சு சரியில்லை, அடிச்சு விடுவேன். அப்புறம் எதுக்கு நீ பவி ஃபோன்லேருந்து அடிச்ச? ஆ
தெரியாமல் அடிச்சிட்டேன். என் ஃபோன் அங்கே பெட்ரூமில் கிடக்கு. நான் பாவிட்டு பேசிகிட்டு இருந்தேன். அதான் கொஞ்சம் எமோஷ்னலாக அடிச்சிட்டேன். அடிக்க மாட்டேன்.
நான் பவி ஃபோன்லேருந்து அடிக்காதான்னு ஒன்று சொல்ல, ஏதாட்டும் எமர்ஜென்சினா பரவாயில்ல, சும்மா வேலை பார்த்துட்டு இருக்கவன வீட்டுக்கு வான்னு.
சரி வைக்கிறேன்.
சரி சாப்பிட்டியா? கேஃபெல்லாம் போட்டு குடிச்சிட்டீங்களா இல்லையா?
நான் வைக்கட்டுமா? நீங்கள் வைக்கீங்களா?
நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன், காப்பி குடிச்சாச்சு.
என்ன சொல்லிட்டேன் இப்போ குரலை தொங்க போட்டு சொல்லிட்டு இருக்கியேக்கு?
நான் நல்லா தான் இருக்கேன், சொல்லுங்கள்.
சரி எதுக்கு வீட்டுக்கு கூப்பிடுதேன், காரணம் சொல்லு.
இல்லை, சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன்.
என்ன நீ சொல்லு மச்சான்ட்ட.
நான் வீட்டுக்கு வந்த பிறகு சொல்லிக்கிறேன்.
வேலை இருக்குடி, என்ன விஷயம் சொல்லு.
சார் என்ன டிஸ்டர்ப் பண்ணுறேன்னா? நீங்கள் அப்போ அப்போதே சொல்லியிருக்கலாம்ல, வேலை இருக்குது வைகின்ட்டு நான் வச்சுருப்பேன்ல.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
ஒரு விஷயமும் இல்லை, நான் வைக்க, நீங்கள் வேலையை பாருங்கள்.
ஒரு விஷயம் இல்லைன்னா அப்புறம் எதுக்கு வேலை பார்க்குறவனுக்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வான்னுட்டு இருக்க?
சாரி மாமா, தெரியாமல் கூப்பிட்டேன், விடுங்க.
இப்போ உனக்கு இது வேணுமா வேண்டாமா அதை சொல்லு.
எனக்கு எதுவுமே வேண்டாம், போதுமா? நான் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்ல, எனக்கு எதுவும் வாங்கி தரேன்டா, எங்கள் அண்ணன் வாங்கி தருவான்ட்டு. நான் கேட்குறதுக்காக ஃபோன் பண்ணல.
அப்புறம் என்னத்துக்கு எனக்கு ஃபோன் அடித்து வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுதா? ஆ உங்கள் நட சொன்னால் உங்கள் அண்ணன் வாங்கிட்டு வருவான்லாம்.
சாரி, போதுமா?
போ போய் பாடு போ. பாப்பா தம்பி வச்சு தூங்கு கொஞ்ச நேரம். கேஸ் ரீவா எங்கே? கேஸ் சாப்பாடு கொடுத்தீங்களா? சாப்பிட்டானா?
ம், கேஸ் சாப்பிட்டுட்டான். பாப்பா அண்ணன் தான் இருக்கா.
அவளுக்கு பால் கொடுத்தியா?
வேறு கொடுக்க மாட்டாங்களா? இதெல்லாம் என்ன கேள்வி?
சரி கொடுத்தா சரி தான், ஆள வைக்காத, தூங்க வை ரெண்டு பேரையும். நான் வாரேன், ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி வரேன், சரியா?
வேண்டாம், நீங்கள் எப்போதும் போல் ஆஃபீஸ் டைம் முடிஞ்ச பிறகு வாங்க. ஒன்றும் அவசரம்லாம் இல்லை.
சரி வைக்கட்டா? நீ இன்னும் போகலையா? இங்கே தான் நின்றுட்டு இருப்பியா? ஆ நீ வேலையை பார்க்க போக சொல்லி எவ்வளோ நேரம் ஆகுது? ஆ இங்கே நின்று ஃபோன் பேசுகிற கட்டிட்டு இருக்க?
யார் அது?
இங்கே ஆஃபீஸில். அதை ஏன் போட்டு நீ கேட்க? போன்னு சொன்னேன், அரை வாங்கிட்டு போயிடாதா, போ வெளியே போகிறோம் போயிட்டு. ஏய் நந்தினி, நீ இன்னும் வைக்கலையா?
அது யாருன்னு சொல்லுங்கள்.
ஏன் சொன்னாதான் ஃபோனை வைப்பியா? ஆ
சரி இல்லை நான் வைக்கணுமா நீங்கள் வைக்கீங்களான்னு கேட்க தான். நான் இனிமேல் வேலை நேரத்தில் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சரியா?
சரி வை, நான் பிற பண்ணுறேன் என்னம்மா?
இல்லை நீங்கள் பண்ணாண்டாம். ஆஃபீஸ் டைம் முடிஞ்ச பிறகு எப்போதும் போல் வீட்டுக்கு வாங்க.
ஓகேவா உனக்கு?
இங்கே எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போனாலும் வரலாம்.
ம் சரி வை. நந்தினி அப்புறம் ஒரு நிமிஷம் நந்தினி, அப்புறம் கோவப்படாதம்மா என்ன, இது வேணா வாய்ஸ் போட்டு விடு, நான் வாங்கிட்டு வரேன் சரியா?
தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா, எனக்கு எதுவும் வேண்டாம். தேவைனாலும் நான் அண்ணாட்ட சொல்லிக்கிறேன், அண்ணன் வாங்கிட்டு வருவேன்.
ஏன்டி கோமா?
ஏற்கனவே சொல்லிட்டல, அப்புறம் என்ன புதுசாக டெய்லி சொல்லிட்டே இருக்கணும். என்னோடய தேவையை அண்ணன் பார்த்துக்குவான், அண்ணன் வாங்கி தருவான்.
சரிப்பா கோவப்படாத, நான் வீட்டுக்கு வந்து வந்துட்டு பேசிக்கிறேன். வாரேன் சீக்கிரம் வரேன் என்னம்மா?
வேண்டாம் சொல்லிட்டேன். ஆஃபீஸ் டைம் முடிச்ச பிறகு அண்ணன் கூட வந்தால் போதும்.
சரி கோவப்படாத, வரேன்னு சொல்லிட்டேன்ல, கொஞ்சம் வேலை இருக்கு முடிச்சுட்டு வரேன் சரியா?
நான் கோவப்படவே இல்லை, உங்களுக்கு வேலை இருக்கும்ல, அதை நான் யோசிக்காமலே பண்ணிட்டேன். சாரி, விடுங்க.
சரி கோவம் இல்லைல்ல?
உங்கள் மேலே ஏன் நான் கோவப்பட போகிறேன், விடுங்க.